தான் ரொம்ப பிடிக்கும். உன் கட்சி ஆளை வர சொல்லு, நான் போகிறேன். முகமது வாவ், நானும் அதே பவுடர் தான். அப்படிங்களா? அந்த பவுடர் நீங்கள் வச்சுருக்கீங்களா? இந்த பவுட்ரு ரோசாப்பூ, ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, உன் பேரை சொல்லு ரோசாப்பூ. இந்த பவுட்ரு, அந்த சின்ன பவுட்ரு வாங்கி காலியாக காலியாக போகுதுப்பா. சரி, பெயிண்ட்டு அடிங்க ஆரம்பிச்சிருச்சு நாளைக்கு. ஆயா பிளிச்சிங்ப்பா. அப்போதானப்பா கருப்பெல்லாம் ஜகப்பாகும். நான் என்னப்பா பண்ணேன்? எங்கள் அம்மா அழுக்காயிருவேன் கருப்பாக பெற்று போட்டு போயிடுச்சுப்பா. வேற என்ன பண்ண? போட போட பாரு, கலர் தான் கொடுக்குது மினு மினு மினுன்னு. சொக்குதே சொக்குதே பூமி, போதுமட போதுமட சாமி. பாருங்க, சேலை கூட எனக்கு ஒழுங்காக கட்ட தெரியல. நான் என்ன செய்ய? அதனால கட்ட மாட்டேன். சேலை கட்ட தெரியாது எனக்கு. அதனால தான் நான் கட்டவே மாட்டேன். நீ இதை காலையில் அலசி அப்படியே மடித்து நான் பாட்டுக்கு வச்சிருவேன். வேற எங்கிட்டு கட்ட, எங்கே போக நான்? அதனால தான் யூடியூப்பில் தான் என் சேலையை பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து கட்டுவேன் எதையாவது ஒரு சேலையை. எதுக்குடி வளரு இப்படி அழிச்சாட்டியம் பண்ணுற? ஏன் அம்மா பட்டியாயா? நான் பவுட்ரு போட்டால் தான் ஆயா நல்லா இருப்பேன், இல்லாட்டி அசிங்கமாக இருப்பேன் அம்மா பட்டியாயா. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நாளை வருவோம், வரேன். நல்லா பேசுவோம், நல்லதே பேசுவோம். இனிய இரவு வணக்கம். Thank you Madanmani. நம்மளும் லைவை முடிப்போம். எங்கள் அம்மா பாட்டி பாய் சொல்லுங்கள், முகமது பாய் சொல்லுங்கள். ஆயா போய் தூங்குறேன், நீங்கள் தூங்குங்க. எல்லோரும் நல்லாதே பேசுவோம், நல்லாவே இருப்போம். பவுடர் பத்தலையே, இதுக்கு மேலே எங்கெங்கே போடுறது நான்? இந்தியா பாகிஸ்தானு போர் தீவிரமாக தற்போது நடைபெற்று வருது. ஆமாப்பா, பார்த்தேன் யூடியூப்பில். நம்ம ஊர் ஆளுகளாம் இருக்காங்களா? இந்தியா பாகிஸ்தானு. சரி, நல்லதாக நடக்கட்டும், நம்ம ஆளுங்க நல்லபடியாக இருக்கட்டும். பவுடர் போடலாம், அப்போ கூடாதுடி, அப்போ கூடாது. சரிப்பா, நான் வரேன். நெசமாகவே நான் பவுடர் இப்படி தான் போட்டு ரோட்லேயே நடப்பேன். என்னை இப்படி பார்ப்பாங்க, ஏய் என்னம்மா எதுக்கும்மா இப்படி பார்க்குறீங்கன்னு கேட்பேன் நான். நான் எனக்கு பிடிச்சிருக்கு நான் போகிறேன், சரிங்களா? அவங்க அவங்க பிடிச்சி போடுது. நான் என்ன செய்ய அம்மா பற்றியாயா? எனக்கு ஓயாமல் பவுட்ரு போடுவேன். இனிமேல் தூங்கும் போது ஒருக்க போடுவேன், தூங்கும் போது. அதுதான் பெரிய பவுட்ரு வாங்கினேன்.
சோகம் வரும்போது உன் நினைவில் தான் வாழ்கிறேனே, எனக்கெல்லாம் நீ தானே, நினைவே நினைவே நீ தானே. வாங்க வாங்க பாட்டி, வாங்க வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நவீன்குமார் ஆயா போயிட்டு வரவா? எல்லாருக்கும் போயிட்டு வரவா? பாய் சொல்லுங்க. நாளைக்கு நான் எதிர்ச்சேர்வியை நேச்சுரலாக போடுவேன். எதிர்ச்சேர்வில் கொட்டு தான் அடிப்பாங்க, பாட்டு போட மாட்டாங்க. அதனால் நேச்சுரலாக சரியா? நானும் ஆடுவேன், எனக்கு ஆட ஆசை. ஆனால் யாருமே இல்லையே என் வீடியோ பிடிக்க. யாராவது ஆள் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த கொட்டுக்கே சிக்கு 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 அப்படி சாமி பாட்டுக்கு அப்படி டான்ஸ் வரும் தெரியுமா? எதிர்சேர்வையில் டான்ஸே அப்படி வரும். சரியா? சரிப்பா, நானும் போயிட்டு வரேன். எல்லோரும் நல்லா இருப்போம். வாழ்கிறது கொஞ்சம் காலம். என்னத்தை அள்ளிக்கிட்டு போகிறோம், ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அவங்க யாரும் அழுகுறாங்க, என்னன்னு தெரியல. அழுகுறாங்க, முறைக்கிறாங்க. குயினு குயினு குயினு, எதுக்கும்மா அழுகிறீங்க, முறைக்கிறீங்க? என்ன பாச்சு உனக்கு? என்னாச்சு உங்களுக்கு? என்ன டிஸ்டர்பன்ஸ்? அழுகாதீங்க. அதான் உள்ள அவங்க பாட்டு போட்டாங்க. சரி, ஓகேவா? நாளைக்கு வாங்க. என்னப்பா, ஒரு 10 நாளைக்கு திருவிழா மதுரையில். வீடியோவாக போடுவோம். பாய்.